இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ராமநாதபுரம் மாவட்டம் வேந்தோணி கிராமத்தில் நம்மவர் படிப்பகம் திறக்கப்பட்டது தொடர்பாக நடிகர் கமல்ஹாசன் அமெரிக்காவில் இருந்து வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில், இளைஞர்கள் வேலைக்கு செல்லும் போது பட்டம் இருந்தாலும் வேலைக்கு தகுதியான பட்டம் இல்லை என்று சொல்லி விடுகிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். மேலும் சொல்லிக் கொடுக்கும் கல்வி மட்டுமல்லாது திறன் மேம்பாட்டையும் இளைஞர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் கமல்ஹாசன் அறிவுறுத்தியுள்ளார்.
பேர் இன்றைக்கும் வந்து வீட்டை விற்று, சொத்தை விற்று, வயலை விற்று, மாட்டை விற்று படிக்க வர்றாங்க, படிச்சுன்றாங்க. ஆனால் வேலைக்கு போகும்போது படிப்பு டிகிரிலாம் இருக்குது தம்பி, ஆனால் நீங்கள் இந்த வேலைக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னங்கிறது பார்க்குறோம். வெறும் கல்விங்கிறது வந்து இவங்க சொல்லிக் கொடுக்குற கல்வி மட்டுமே போதாது, உங்கள் மனமும் திறந்திருக்க வேண்டும். ஒரு திறன் மேம்பாடு நீங்கள் செய்ய வேண்டும். திறன் மேம்பாடு யார் கைவிட்டாலும், பணம் கைவிட்டாலும், பந்தம் கைவிட்டாலும், கைவிடாத ஒன்று உங்கள் திறன், நீங்கள் வளர்த்து கொண்ட திறன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.